திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தளபதி mk stalin அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று 4 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து இன்றைக்கு 5வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்.
திமுக தலைவர் mk stalin 4 ஆண்டுகளை ஆட்சி செய்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளார்.
இந்த 4 ஆண்டுகளில்
அவர்.
எண்ணற்ற பல நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி அவற்றை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தியும் வருகிறார். இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் வகையில் ஒரு முன்மாதிரி அரசாக, திராவிட முன்மாதிரி அரசாக இந்த அரசை அண்ணன் தளபதி அவர்கள் வழிநடத்தி வருகிறார். அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பெருமகிழ்வோடு பாராட்டும் வகையில் நேரிலே சந்தித்தோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த 4 ஆண்டு கால சாதனைகளுக்கு எமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து 5வது ஆண்டிலும் அளப்பரிய சாதனைகளை ஆற்ற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். சாதிய வன்கொடுமையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மதுரை மேலூர் அருகே உள்ள மேலவளவு கிராமத்தை அரசு மேம்படுத்த வேண்டும். இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அடிப்படை வசதி கோரி தொடர்ந்து போராடி வருகிறார்கள். ஆகவே சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட அந்த கிராமத்தை முன்னுரிமை கொடுத்து
சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட முன்னுரிமை
மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு முதல்வருக்கு முன்வைத்திருக்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழகம் மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக முதல்வர் கோரிக்கை முன்வைத்தார்.
அதேபோல தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பெற வேண்டும் என்று மக்களவையில் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். உள்துறை அமைச்சருக்கு கடிதம் வழங்கியிருக்கிறேன். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தை தொடங்குவதற்கு அரசு 40 ஏக்கர் நிலம் வழங்க வேண்டும். அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த துணைவேந்தரின் சார்பில் இயக்குநர்கள், பதிவாளர்கள் நேரிலே முதல்வரை அண்மையில் சந்தித்தார்கள்.
விரைவில் அதற்கான நிலத்தை கையகப்படுத்தி இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வரிடத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்வைத்திருக்கிறோம். dalit கிறிஸ்தவர்களுக்கு தனியே இடஒதுக்கீடு வழங்குவதற்கு அரசு பரிசீலிக்க வேண்டும். மாண்புமிகு மேனாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவர்களுக்கு அப்போது 3.5% இடஒதுக்கீடு வழங்கினார்.
dalit கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் முன்னுரிமை.
அதிலே மிகவும் பின்தங்கிய சமூகமாக இருக்கிற dalit கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த கோரிக்கையையும் கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று முதல்வரின் கவனத்திற்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
இந்த 4 ஆண்டுகள உங்களை கவர்ந்த சிறப்பு திட்டம் என்ன சார் முதலமைச்சர்?
ஒவ்வொரு திட்டமும் போற்றுதலுக்குரிய திட்டம். அதிலே காலை உணவு திட்டம்
4 ஆண்டு ஆட்சி காலத்தில் என்னை கவர்ந்தது காலை உணவு திட்டம்.
அனைத்து தரப்பாராலும் வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம்.
அனைத்து தரப்பிலும் வரவேற்கக்கூடிய திட்டம்.
சத்துணவு திட்டம் எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு நன்மதிப்பை சமூகத்தில் ஏற்படுத்தி தந்ததோ அதை போல இந்த காலை உணவு திட்டம் காலத்திற்கும் இவருடைய புகழை நிலைநாட்டும் என்கிற அளவுக்கு அனைத்து தரப்பாராலும் வரவேற்கப்படக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் சத்தான உணவை ஏற்பதற்கு எடுப்பதற்கு இந்த திட்டம் வழிவகுத்திருக்கிறது. அவர்கள் அனைவரும் கல்வி பெறுவதற்கு ஊக்கமளிப்பதாகவும் இந்த திட்டம் அமைந்திருக்கிறது. இதனை நான் மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளிலே இடஒதுக்கீடு வழங்க முன்வந்திருக்கிற ஒரு முன்மாதிரி அரசாக, சமூக நீதி அரசாக திமுக அரசு விளங்குகிறது. அதே போல பெண்களுக்கான உரிமை தொகை, விடியல் பயணம், கட்டணமில்லாத பயணம் என்கிற இந்த திட்டங்களும் போற்றுதலுக்குரியது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சாதனை படைத்த மாணவர்கள் இந்த திட்டத்தால் தான் நான் IAS தேர்விலே கூட வெற்றி பெற்றேன் என்று பாராட்டும் அளவுக்கு அது மக்களிடத்திலே போய் சேர்ந்திருக்கிறது. தமிழ் புதல்வன், தமிழ் முதல்வன் போன்ற பல திட்டங்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இத்தகைய திட்டங்களை எல்லாம் அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருமகிழ்வோடு முதல்வரை சந்தித்து பாராட்டியது.
பகல்காம் நடந்த சம்பவத்துல பொறுப்பேற்றுக்கொள்ளணும், பதவி விலகணும், அமித்ஷா பதவி விலகணும் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தீங்க. ஆனா நேற்று இரவு நடந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது
வரவேற்று என்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கிறேன். பயங்கரவாதத்தை அழித்தொழிக்க வேண்டியது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை. பயங்கரவாதம் எந்த வடிவத்தில் உலகின் எந்த மூலையில் தலை தூக்கினாலும் அதை நாம் அனுமதிக்கக்கூடாது. பகல்காமிலே நடந்திருப்பது மிக மோசமான காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதல், படுகொலை. அப்பாவி மக்கள், சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை சகித்துக் கொள்ளவே முடியாது. இந்த நிலையில் பயங்கரவாதிகள் நிலை கொண்டுள்ள முகாம்களை கண்டறிந்து அவற்றை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் இந்திய ஒன்றிய அரசு இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகும். ஆகவே இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. அதே வேளையில் பெரும் கவலையோடு முன்வைக்க விரும்புகிற வேண்டுகோள், இரு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராக இது மாறிவிடக்கூடாது. இந்தியாவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலுக்கும் இடம் தந்துவிடக்கூடாது. இந்திய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்படக்கூடிய வகையில இத்தகைய நடவடிக்கைகள் அமைய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் வரவேற்கும் அதே வேளையில் இணைத்தே முன்வைக்கிறோம்.
சார், இந்த 4 ஆண்டுகள்ல தலித்துகள் மீதான தாக்குதல்கள் குறைந்திருக்கா, அதிகரித்திருக்கா? அதன் மீதான எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கிறது?
சாதிய வன்கொடுமைகள் india முழுவதும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பதுதான்
இந்திய முன்னெடுத்துள்ள
மறுக்க முடியாத கசப்பான உண்மைகள்.
தமிழக
தீவிரவாதிகள் மீது தாக்கப்படுவதை
india முழுவதும்னா தமிழகம்தான்.
இல்ல, முதலமைச்சர் 4 ஆண்டு ஆட்சி
தமிழ்நாடு இந்தியாவை கடந்து இருக்கா?
வரவேற்கிறது.
தமிழ்நாடு.
அதுதான் சொல்ல வர இருங்க. india முழுவதும் இது இருக்கிறது. பல நூற்றாண்டுகளாக இது தொடர்கிறது. india முழுவதும் அனைவரும் ஒருங்கிணைந்து சாதியத்தை எதிர்த்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில தமிழ்நாட்டில் நடைபெறுகிற சாதிய வன்கொடுமைகள் இப்போது இந்த 4 ஆண்டு காலத்திலும் கூட குறைந்து விட்டது என்று சொல்ல முடியாது.
2 நாட்களுக்கு முன்பு வடகாட்டிலும் கூட உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்கம் ஒன்றியத்தில் உள்ள ஒரு கிராமம். இதே அரசின் கவனத்திற்கு நாங்கள் அவ்வப்போது எடுத்து சொல்லியிருக்கிறோம். எமது கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறோம். வருகிற 13ஆம் தேதி மாலை புதுக்கோட்டையில் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அதில் நான் தலைமையேற்று பங்கேற்க உள்ளேன்.
எத்தனை நாளைக்கு சார்? நாளைக்கு.
13ஆம் தேதி.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் நடைபெற்ற
ஆகவே சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்துவதற்கு
திருவிழாவில் ஏற்பட்ட
முதல்வர் அவர்கள் உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை மாநில அளவிலான விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தின் போது புள்ளி விவரங்களோடு எடுத்துரைத்திருக்கிறோம், சுட்டிக்காட்டியிருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம்.
மோதலை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தொல் thirumavalavan தலைமையில் 13ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்ட தலைநகரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அறிவித்தார்.
இது களைந்தெறியப்பட வேண்டும் என்பதிலே முதல்வருக்கு முழுமையான ஈடுபாடு இருக்கிறது. காவல்துறையினருக்கு உரிய வழிகாட்டுதலை அரசு வழங்கிக் கொண்டிருக்கிறது. மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் பேண வேண்டும் என்பதிலே அரசுக்கு அக்கறை இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். அதே வேளையில் அவ்வப்போது நடக்கிற இந்த சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த வேண்டும். தொடர்புடைய அனைவரையும் யாராயிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.